துவைச்சி போட்ட துணியெல்லாம் துவைச்சி போட்ட துணியெல்லாம் காலையில் எடுத்து மடித்து வைக்கிறேன். மா அப்படியே போடக்கூடாது, அதனால தான் மடித்து சுத்தமாக எடுத்து வச்சிடணும். பொண்ணு யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸு அதையும் மடித்து வைக்கிறேன். திங்கக்கிழமை ஸ்கூலுக்கு போட்டுன்னு போகணும், அதுக்கு தான் மடித்து வைக்கிறேன். எடுத்து பீரோவில் வச்சிடலாம். அப்படியே தள்ளி விட்டுருவோம். வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம சேனலில் என்ன விளாக் பார்க்க போகிறோம்னா, ஒரு சிக்கன் குழம்பு செய்கிற கிரேவி செய்யறது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு சிக்கன் கிரேவி நான் என் ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாப்பாடு ஒலை வச்சுருக்கிறேன். இது வந்து முட்டை அவிச்சிருக்கிறேன். காய் எடுத்து வச்சுருக்கிறேன். வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். இஞ்சி அதனால் இறக்கி வச்சிடலாம், அப்புறமா உரிக்கலாம். இந்த சாப்பாடை எடுத்து வச்சிடலாம். இங்கே இப்போ முட்டை இறக்கி வச்சுட்டு மொளை இந்த பக்கம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதில் சாப்பாடு செய்கிறேன், குழம்பு செய்கிறேன். நல்லா சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். வந்து பிச்சுட்டு போட்டுக்கலாம். பிச்சுட்டு போட்டுக்கலாம். சோம்பு, கசகசா, இலை, பட்டை, நட்சத்திரப்பூ எல்லாம். இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். என்ன நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து இப்போ இஞ்சி பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இந்த அளவு போட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுக்கிறது சேர்த்துக்கலாம்.
என்ன
ஐயோ, வெங்காயமே அவ்வளோ இருக்காது போல.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டால் தான் நல்லா டேஸ்ட் வரும் குழம்புக்கு.
இது நல்லா வதங்கட்டும்.
எல்லாம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கட்டும். தக்காளி போடும்போது பார்க்கலாம். வெங்காயமும் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வதங்கிடுச்சு. வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிறோம் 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 சேர்த்துக்கிறோம். வதங்கட்டும். உப்பு போடலாம்.
உப்பு போட்டு தானே வதக்க வைப்பாங்க.
உப்பு போட போகிறேன் இப்போ தான். கல் உப்பு இரு எடுத்துன்னு வரேன்.
பிக்கு இது மினி.
இங்கே பாரு, இங்கே பாருங்க, இதை போட்டுக்கலாம். கல்லுப்பு கல்லுப்பு போட போகிறேன். ம் போட்டாச்சு. இப்போ வந்து மூடி வச்சிடலாம், தக்காளி வதங்கட்டும். சிவஸ்ரீ நீ சொன்னதை தான் நான் அப்படியே திருப்பி சொல்கிறேன். மூடி வச்சிடலாமா? மூடி வச்சிடலாமா?
ம்.
ஓகே, வதங்கட்டும், அப்படியே மூடி வச்சிடலாம். இதில் தான் இப்போ நான் வந்து கறி கழுவ போகிறேன், சிக்கன் கழுவ போகிறேன். சிக்கன் கழுவ போகிறேன். அதுக்கு நான் எடுத்துன்னு போக போகிறேன். இதை உப்பு போட்டு எடுத்துன்னு போயிட்டு வெளியே தான் கழுவி எடுத்துன்னு வர போகிறேன். இது வந்து முக்கால் கிலோ சிக்கன் தான், இது ரொம்பலாம் இல்லை, முக்கால் கிலோ சிக்கன் தான்.
சிக்கன் தான்.
சிக்கன் வந்து சிக்கனமாக யூஸ் பண்ணுறோம்.
ஐயோ! சிக்கனமா இருக்குன்னு சொல்லு.
நாங்களாம் சிக்கனமெல்லாம் இருக்க மாட்டோம்.
ஐயய்யோ!
ஒரு வாரத்துக்கு ஒரு கிலோ சிக்கன், ஒரு கிலோ மீன், அதெல்லாம் சாப்பிட்டா தான் அந்த வாரமே எங்களுக்கு சந்தோஷமாக போகும். கழுவுறேன். இதை போயிட்டு இப்போ கழுவிட்டு வரேன். சிக்கனை வந்து மூணு முறை கழுவி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ அது வந்து தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிச்சு. இதை வந்து சிக்கனை அதில் போடல, இதில் வந்து இதில் தண்ணி இருத்தி இருத்துட்டு அதுக்கப்புறம் போட போகிறேன்.
ம்.
பார்க்கலாமா? அது கருவேப்பிலை எடு எடு எடுத்துட்டு போடலாம். கழுவும் போது தண்ணியில் இருந்துதா அப்படியே கழுவிட்டேன் கருவேப்பிலையை. சரி, இதை தண்ணி இருத்துட்டு போடலாம், அப்பதான் குழம்பு நல்லாயிருக்கும்.
எவ்ளோ தண்ணி.
எவ்வளோ தண்ணி போடலாமா? போட்டுடலாமா? வதங்கட்டும். இப்போ வந்து மசாலாலாம் போட்டுக்கலாமா? வந்து கரம் மசாலா போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கரம் மசாலா. இது சிக்கன் குழம்பு தூள், அதுவும் மசாலா தான். அப்புறம் வந்து சிக்கன் பிரியாணி தூள் கொஞ்சமாக. இது வந்து வெறும் மிளகாய் தூள் கொஞ்சமாக,
கலர்.
கலருக்கும் காரத்துக்கும். இது வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகா வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்க போகிறேன். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன்.
நம்ம வந்து இதை கிரேவியாக வைக்க போகிறோம். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போ வந்து இந்த சிக்கன் கிரேவிக்கு அளவுக்கு தண்ணி வச்சுக்கிறோம். திட்டமாக கொஞ்சமாக தான் வைக்கிறோம். ம் போதுமான்னு போதுமான்னு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் வச்சுக்கலாம். ஏன்னா சிக்கன்லாம் வேகணும், அதுக்கு வந்து தண்ணி கொஞ்சம் இருக்கணும். சிக்கன் வெந்து வரணும், அது வரைக்கும் தண்ணி இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். அதுக்கு தான் இந்த இந்த அளவுக்கு தண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா வேகட்டும், அதுக்கப்புறமா பார்க்கலாம். மூடி வச்சிடலாம். இப்போது இந்த ஊற்றின தண்ணியை மிச்சம் இருக்குது, நான் குடிச்சிட போகிறேன். குடிச்சிட்டேன். குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி இது சாப்பாடு வெந்துடுச்சு. சாப்பாடு வச்சுட்டேன், முட்டையும் உரித்து வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து சாப்பிட வேண்டியது தான். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். கிரேவி மாதிரி இருக்குதா?
ம்.
கிரேவி தான் சூப்பராக இருக்குது. போட்டாச்சு. எல்லாருக்கும் சாப்பாடு, கிரேவி, சிக் இது முட்டை. ம் இன்றைக்கி சமையல் இதுதான். சிக்கன் கிரேவி, வெள்ளை சாப்பாடு, முட்டை, அவிச்ச முட்டை. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இன்றைக்கி சண்டே உங்களுக்கெல்லாம் எப்படி போச்சு? நல்லா ஜாலியாக போச்சா? நீங்கள் என்னெல்லாம் சாப்பிட்டீங்க அதெல்லாம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்துருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you. நன்றி, வணக்கம், பாய். நாங்கள் இப்போ சுட சுட சாப்பிட போகிறோம்.
மழைக்கு.
மழைக்கு இங்கே வேறு மழை. இப்போது சாயந்தரத்துலேருந்து நல்ல மழை, நல்லா சில்லுன்னு இருக்குது வெளியெல்லாம். இப்போ சுட சுட வச்சுட்டு சாப்பிட போகிறோம். நீங்களும் இதே மாதிரி ஜாலியாக இருங்க.
பாய்.
பாய்.